ஒரு சினிமா டிக்கெட் செலவுல தங்கத்துல முதலீடு பண்ண முடியுமா? கேட்டா ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா அது முடியும். வாங்க, அது எப்படின்னு விரிவா பார்க்கலாம்.
ஆமாங்க, அது நூத்துக்கு நூறு சாத்தியம்தான். இன்னைக்கு நாம இந்த மாதிரி விலையுயர்ந்த உலோகங்கள்ல ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழியில முதலீடு பண்றது எப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம்.
விங்ஸ் ஆஃப் வெல்த்க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, கோல்ட் அண்ட் சில்வர் இடிஎஃப்கள் பத்தி தான். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் உலகத்துக்குள்ள இப்போதான் வரீங்கன்னா கூட தங்க மாதிரியான விலை உயர்ந்த உலோகங்களை ரொம்ப சேஃபா, குறைஞ்ச செலவுல, ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வாங்கறதுக்கு இது ஒரு செம்மையான வழி. சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். ஒரு சினிமா டிக்கெட் செலவுல எப்படி தங்கம் வாங்குறது, இந்த இடிஎஃப்கள் எப்படி தங்கம், வெள்ளி மாதிரியான உலோகங்களை நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கும் வாங்கக்கூடியதா மாத்துதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, முதல்ல இந்த கோல்டு இடிஎஃப்னா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இது வந்து நிஜமான தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ற ஒரு ஃபண்ட். இதோட யூனிட்களை நீங்க ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர்ஸ் வாங்குற மாதிரி ரொம்ப ஈஸியா வாங்கிக்கலாம். இதனால என்ன பெரிய பிளஸ்னா, தங்கத்தை வாங்கி எங்க பத்திரமா வைக்கிறதுங்கிற டென்ஷனே நமக்கு தேவையே இல்ல.
இதுல இன்வெஸ்ட் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே சுலபம். முதல்ல ஒரு demat and trading account open பண்ணும். ரெண்டாவது, ஸ்டாக்ஸ் வாங்குற மாதிரியே இடிஎஃப் யூனிட்ஸா வாங்க வேண்டியதுதான். நீங்க வாங்குற ஒவ்வொரு யூனிட்டும் பேங்க் வால்ட்ல ரொம்ப சேஃபா வச்சிருக்கிற நிஜமான தங்கத்தோட ஒரு சின்ன பகுதிக்கு சமம்.
சரி, இப்ப இந்த கோல்டு இடிஎஃப்கள் நிஜமா எப்படி வேலை செய்யுதுன்னா இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். அதாவது உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கணக்கு வழக்குகள், அத பத்தி புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்க நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு. அதுதான் என்ஏவி, அதாவது நெட் அசெட் வேல்யூ. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு இடிஎஃப் யூனிட்டோட விலை. அந்த ஃபண்ட் கையில எவ்ளோ தங்கம் இருக்கோ அதோட மதிப்பை வச்சு டெய்லி இத கணக்கு பண்ணுவாங்க.
இந்த நாவிய எப்படி கணக்கு போடுறாங்கன்னு பாப்போமா? ரொம்ப சுலபம். முதல்ல அந்த ஃபண்ட் வச்சிருக்கிற மொத்த தங்கத்தோட வேல்யூவை எடுத்துப்பாங்க.
அப்புறம் அந்த மொத்த வேல்யூவை புழக்கத்துல இருக்கிற மொத்த யூனிட்ஸோட எண்ணிக்கையால வகுப்பாங்க. கடைசியா அந்த ஃபண்டை நடத்துறதுக்கே ஆகுற தினசரி செலவுகளை, அதாவது ஒரு வருஷத்துக்கு சுமார் பாயிண்ட் சிக்ஸ்ல இருந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இருக்கும், அதை கழிச்சிட்டா போதும், நமக்கு ஒரு யூனிட்டோட இறுதி விலையான என்ஏவி கிடைச்சிடும். பாத்தீங்களா, எவ்ளோ சிம்பிள்!
சரி, வாங்குறது ஓகே, விற்கும்போது என்ன ஆகும்? நீங்க உங்க இடிஎஃப் யூனிட்ஸை வித்த அடுத்த நாளே, அதாவது டி பிளஸ் ஒன் செட்டில்மெண்ட்ல பணம் உங்க அக்கவுண்ட்டுக்கு வந்துரும். அது மட்டும் இல்ல, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு எந்த ஒரு லாக்இன் பீரியடும் கிடையாது. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வித்துக்கலாம்.
ஓகே, இடிஎஃப் எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. சரி, மார்க்கெட்ல இருக்கிற மத்த ஆப்ஷன்ஸோட இத கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? அப்போதான் நம்மால ஒரு நல்ல முடிவெடுக்க முடியும்.
கோல்டு இடிஎஃப்க்கும் டிஜிட்டல் கோல்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னா ரெகுலேஷன். இடிஎஃப்களை செபி, அதாவது நம்ம பங்குச்சந்தை கட்டுப்பாட்டு அமைப்பு ரெகுலேட் பண்ணுது. இதனால இதோட விலை என்ஏவி ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும். செய்கூலி சேதாரம்னு எந்த மறைமுக கட்டணமும் கிடையாது. ஆனா டிஜிட்டல் கோல்டுக்கு செபி ரெகுலேஷன் கிடையாது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இங்க பாருங்க, இது செபி வெளியிட்ட ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதுல அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, டிஜிட்டல் கோல்டுங்கிறது செபியால கட்டுப்படுத்தப்படுற ஒரு ப்ராடக்ட் கிடையாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு இன்வெஸ்டரா நம்ம பாதுகாப்புக்கு இது எவ்ளோ முக்கியம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
அப்புறம் இந்த இடிஎஃப் கான்செப்ட் வெறும் தங்கத்துக்கு மட்டும் இல்ல. இதே மாதிரி சில்வர் இடிஎஃப்களும் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா குளோபல் மார்க்கெட்ல பிளாட்டினம், காப்பர், பலேடியம்னு இன்னும் பல உலோகங்களுக்கும் இடிஎஃப்கள் இருக்கு.
இப்போ இடிஎஃப்க்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். இடிஎஃப்களை ஒரு ஸ்டாக் மாதிரி நாள் முழுக்க எப்ப வேணாலும் வாங்கலாம், விற்கலாம். விலையும் லைவ் மார்க்கெட்ல மாறிட்டே இருக்கும். ஆனா மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் ஃபிக்ஸ் ஆகும். சோ நீங்க ஒரு ட்ரேடர் மாதிரி இன்ட்ராடே பண்ணணும்னு நினைச்சா இடிஎஃப் பெஸ்ட். இல்ல நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர், மாசா மாசம் எஸ்ஐபி தான் பண்ண வேணாம், மியூச்சுவல் ஃபண்ட் உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கலாம்.
சரி, வாங்க அடுத்த முக்கியமான பகுதிக்கு போலாம். இடிஎஃப் ஓட பர்ஃபார்மன்ஸ புரிஞ்சுக்கிறது. சில சமயம் ஏன் நம்பர்ஸ் சரியா மேட்ச் ஆக மாட்டேங்குது? இது நிறைய புது இன்வெஸ்டர்ஸ்க்கு வர ஒரு காமன் டவுட் தான்.
ஏன் தங்கத்தோட விலை ஏறுது, ஆனா என் இடிஎஃப் அதே அளவுக்கு ஏற மாட்டேங்குது? இந்த கேள்வி உங்க மனசுல ஓடிட்டு இருக்கா? வாங்க, அதுக்கான காரணத்தை இப்போ பார்க்கலாம். இந்த சார்ட்டை பாருங்க, இது ரொம்ப அழகா விளக்கும். கோல்ட் பிரைஸ் ரிட்டர்னுக்கும் இடிஎஃப் ரிட்டர்னுக்கும் எப்பவுமே ஒரு சின்ன கேப் இருக்கும். இது ரொம்பவே நார்மலான ஒரு விஷயம்தான். ஏன் இந்த வித்தியாசம் வருதுன்னா, ஃபண்டோட செலவுகள், அப்புறம் ட்ராக்கிங் எரர்னா சொல்லுவாங்க. அதாவது தங்கத்தோட விலைய நூறு சதவீதம் அப்படியே ஃபாலோ பண்றதுல வர்ற சின்ன சின்ன மிஸ்மேட்ச் தான் காரணம். சோ இத பத்தி நீங்க பெருசா கவலைப்பட தேவையில்ல.
சரி, இவ்ளோ நேரம் நாம பேசுனதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பயணத்துக்கான சில கீ லெசன்ஸ் இதோ. முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு சினிமா டிக்கெட் செலவுல கூட உங்களால இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். ரெண்டாவது, இந்த ட்ராக்கிங் எரர், செலவுகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப நம்பிக்கையா இருக்கலாம். மூணாவது, இடிஎஃப் ஆகட்டும் மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும் ரெண்டுக்குமே அதுக்கே உண்டான பிளஸ் மைனஸ் இருக்கு. கடைசியா, ரொம்ப முக்கியமா, பணத்தை பத்தி கத்துக்க நீங்க செலவு பண்ற நேரம் தான் உங்க லைஃப்லயே பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்.
சரி, அடுத்து என்ன வரப்போகுது? ஒரு பெரிய ஷாப்பிங் மால்ல, இல்ல ஒரு பெரிய ஆபீஸ் டவர்ல, இல்லனா ஒரு டோல் ரோட்ல உங்களுக்கு ஒரு சின்ன பங்கு இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க. இது எப்படி சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்க?
எங்களோட அடுத்த பகுதியில ரீட்ஸ் மற்றும் இன்விட்ஸ் பத்தி தான் நாம பார்க்க போறோம். இது மூலமா எப்படி ரெண்டல் இன்கம் இல்லனா ப்ராஜெக்ட் ரிட்டர்ன்ஸ் சம்பாதிக்க முடியும்னு விளக்கமா பார்க்கலாம். So stay tuned. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இந்த விளக்கம் முழுக்க முழுக்க கல்வி நோக்கத்துக்காக மட்டும்தான். இது எந்த விதமான முதலீட்டு ஆலோசனையும் கிடையாது. எந்த முதலீட்டையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட ஆலோசனை பண்றது ரொம்ப அவசியம்.